ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேக்கரி ஸ்டைலில் Bread sandwich எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த sandwich ரெசிபியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வாங்க பேக்கரி ஸ்டைலில் sandwich எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சின்ன சின்னதாக ரெண்டு கேரட் எடுத்து கொஞ்சம் மெல்லிசாவும் ஒரு இன்ச் அளவுக்கு நீளமாகவும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கேரட்டை துருவிட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது போல் கட் பண்ணி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டை இது போல் கட் பண்ணி நான் ஒரு ரெசிபி செஞ்சுருந்தப்போ நிறைய பேர் வந்து எப்படி நீங்கள் கேரட்டை கட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனால் நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன். நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஸ்லைசஸை ஒன்றா வச்சு கட் பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாக கட் பண்ண முடியும். ஒவ்வொரு ஸ்லைஸையும் தனித்தனியாக கட் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும். கோஸ் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கையளவுக்கு கோஸை வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். கோஸையும் நான் எப்படி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கத்தியை வச்செல்லாம் வந்து நான் கட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கேரட் துருவுறது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காய் துருவல்ல நம்ம வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் ஸ்லைஸ் பண்ணுறது இருக்கும். அந்த ஸ்லைஸ் பண்ணுற இடத்துல வச்சு நம்ம துருவும் பொழுது கோஸ் வந்து ரொம்ப மெல்லிசாக நீள நீளமாக நமக்கு கிடைக்கும். முதல் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் வந்து கொஞ்சம் வந்து தடுமாற்றமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சூப்பராக வந்து இது போல் கோஸை வந்து உங்களால் கட் பண்ணி எடுக்க முடியும். காய்கறி எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். sandwichக்கெல்லாம் வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரட்டை சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக ரெண்டு கேரட் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே கோசும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அளவு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே கொடமிளகா இருந்துச்சுன்னா நீங்கள் கொடமிளகாவும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக்கரியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கொடமிளகாவையும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதையும் நல்லா மெல்லிசாக நீள நீளமாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கோசும் கேரட்டும் சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு வேகிற வரைக்கும் நான் வந்து இப்போ குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட சின்னதாக ஒரு தக்காளி பழத்தை எடுத்து உள்ளே அந்த விதைகளெல்லாம் இல்லாத மாதிரி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோன்றதுனால கொஞ்சமாக இப்போ மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே நீங்கள் இன்னும் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாட் மசாலா சேர்த்துக்கலாம், கரம் மசாலா அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். sandwichக்கெல்லாம் ரொம்ப வேகணும்னு இல்லை, காய்கறிகள் ஒரு எழுபது பர்சன்டேஜ் இல்லை எண்பது பர்சன்டேஜ் நம்ம வேக வச்சு எடுத்தாலே போதும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மசாலோடைய பச்சை மணமும் போயிடுச்சு. காய்கறியும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு பொடியை நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். sandwich க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசால் வந்து ரெடி பண்ணிட்டோம். ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். sandwich ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். சேலம் ஒரு வேலையாக போயிருந்ததுனால அங்கே வந்து பேக்கரியில் பார்த்ததுனால சரி sandwich செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போவுமே நார்மல் ப்ரெட்டில் தான் வந்து பண்ணுவோம். நான் வந்து இப்போ கொஞ்சம் கடையில் கிடச்சதுனால நான் வந்து sandwich ப்ரெட் வாங்கிட்டு வந்தேன். நார்மலாக பேக்கரியில் கிடைக்கிற வீட் ப்ரெட் இல்லைனா இந்த மாதிரி ஒயிட் ப்ரெட் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடு இருந்ததும் கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைனா நெய் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வந்து வச்சுட்டு ஒரு பக்கம் லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மசால் வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட் அப்படின்றதுனால ஒரு பக்கம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் தோசைக்கல்லில் கொஞ்சமாக வெண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு பக்கம் ப்ரெட்டை திருப்பி போட்டுட்டு இப்போ ரோஸ்ட் ஆன பக்கத்தில் ரெடி பண்ணியிருக்கிற அந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்குள்ளவே இன்னொரு பக்கமும் ப்ரெட்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்ருக்கும். நான் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை நீங்கள் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா sandwich வந்து ரெடி ஆகிடும். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இது கூடவே நீங்கள் க்ரீன் சட்னி, ரெட் சட்னி அதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். இல்லைனா இது போல் சிம்பிளாக டக்குன்னு வீட்டில் இருக்கிற கோஸ் இல்லை கேரட் இல்லை குடமிளகாய் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து sandwich வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இனி பேக்கரியிலலாம் போய் நீங்கள் sandwich வாங்கி சாப்பிட வேண்டியதே இல்லை. வீட்லேயே நீங்கள் டக்குன்னு விருப்பப்படுறப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் லெமன் ஜூஸும் sandwich சும் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.